கணவன் மனைவிக்கும் தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனைனால டைவர்ஸ் வாங்கிடுவாங்க. ஆனால் இங்கே ஒரு லேடி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கணவர் அஞ்சு ரூபாய் குர்குரே வாங்கி தராதனால டைவர்ஸ் கேட்டிருக்காங்க. உத்தரப்பிரதேச மாநிலம் ஆக்ராவில் ஒரு தம்பதியினர் வசிச்சுட்டு வராங்க. இவங்களுக்கு திருமணமாகி ஒரு வருஷம் தான் ஆகுதான். இதில் மனைவிக்கு பார்த்தீங்கன்னா குர்குரே ஸ்நாக்ஸை ரொம்ப பிடிக்குமா. இதனால அந்த ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா வேலைக்கு போயிட்டு வரும்போதெல்லாம் அந்த அஞ்சு ரூபா குர்குரே வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க ஒய்ஃபு. அவரும் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காரு தினமும். திடீர்னு ஒரு நாள் ஹஸ்பண்ட் என்ன பண்ணிட்டாருன்னா, ஒய்ஃப் கிட்ட போயிட்டு இந்த குர்குரேவை நீ டெய்லியும் சாப்பிட்டேன்னா உன்னோட உடல் நலத்துக்கு கேடு விளைவிக்கும், அதனால இதை நீ சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அதனாலே இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் மனஸ்தாபம் ஏற்பட்டிருக்கு. இதனால ஒரு நாள் ஹஸ்பண்ட் என்ன பண்ணிட்டாருன்னா, குர்குரே பாக்கிட்டு வாங்கிட்டு வராமலே வீட்டுக்கு வந்துட்டாரு. இதை பார்த்த ஒய்ஃப் எதுக்கு வாங்கிட்டு வரலன்ட்டு சண்டை பிடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கும் சண்டை ஏற்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் ஒய்ஃப் கோச்சிக்கிட்டு அவங்களுடைய பெற்றோர் வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. அங்கே போயிட்டு அந்த ஊரில் இருக்கிற காவல் நிலையத்தில் போயிட்டு என்னுடைய கணவர்கிட்ட இருந்து விவாகரத்தை வாங்கித்தாங்கன்ட்டு புகார் அளிச்சிருக்காங்க.